ஏண்டி மது, மோனி, வர்றீங்களா இல்லையா? இல்ல நாங்க மட்டும் கிளம்பி திருநெல்வேலிக்கு போகட்டுமா? எந்திரிங்கடி. எம்மா, விட்டுட்டு கிளம்பிடாதம்மா. இருமா, நாங்களும் வரோம். நான் போய் குளிச்சுட்டு வரேம்மா. எம்மா, நானும் போய் குளிச்சுட்டு வரேம்மா. விட்டு ஜுட்டு. எப்படியோ இவளுங்க கிளப்புறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. என்ன மக்களே, ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டீங்களா? ஆ, ரெடி ஆயிட்டம்மா. நானும் ரெடி ஆயிட்டம்மா. யார் ஃபோன் அடிக்கிறதுன்னு தெரியலையே. மகி தான் ஃபோன் பண்றா. ஹலோ மகி. ஹலோ சுதாக்கா, நான் திருநெல்வேலி போகிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன்க்கா. எனக்கும் பசங்களுக்கும் மட்டும் கொஞ்சம் சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கிறீங்களா? நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு எல்லாரும் ஒன்றா கிளம்பிடலாம். நீ சொல்கிறதுக்கு முன்னாடி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன் மகி. நீ சீக்கிரமாக கிளம்பி வா. நைட்டுக்கு சாப்பாடு நான் ரெடி பண்ணிட்டேன்க்கா. அதனால தான் எனக்கு இப்போ சாப்பாடு சமைக்க நேரம் இல்லைக்கா. சரி, நான் தோசை ஊற்றி வைக்கிறேன், நீங்கள் எல்லாம் வாங்க, சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். சரிக்கா, நான் இப்போ கிளம்பி வந்துடுறேன். ஆ சரி, ஃபோனை வை. மகியத்தையும் வராங்களாம்மா? ஆமாம் மக்களே, அவங்களும் அவங்க பசங்களும் வராங்க. ஐ ஜாலி, நான் சருமி கூடயும் சதீஷ் கூடயும் விளையாடுவேனே. சரி மக்களே, மகியத்தை வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். சரிம்மா. சர்மி, சதீஷ் ரெண்டு பேரும் வாங்க. சுதாக்கா, இந்தாங்க தோசை, சாப்பிடுங்க. சாப்பிட்டாச்சுமா. சரி வாங்க, எல்லாரும் கிளம்புவோம். மதுமா, இந்த ட்ரெயின் தானே? ஆமாம்மா, இந்த ட்ரெயின் தான். சரி, நீ முதல்ல லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு உள்ளே ஏறு. ஆ, இந்த போறேம்மா. சரி வா மகி, நம்மளும் ஏறுவோம். ஐ ஜாலி. எப்படியோ டைமுக்கு வந்து ட்ரெயினை பிடிச்சிட்டோம். நாளைக்கு காலையில ஒன்பது மணிக்கு தான் திருநெல்வேலி போவோமாமா? ஒன்பது மணிக்கு தான் திருநெல்வேலிக்கே போவோமா? ஆமா மோனி, அது வரைக்கும் போர் அடிக்குமே, என்ன பண்றது? ஆமாக்கா, அது வரைக்கும் போர் அடிக்கும். ரெண்டு பேரும் போரை திருப்பி அடிங்க. மகி, சாப்பாட்டை வெளியிட சாப்பிடுவோம். ஆ சரி, இதோ எடுக்கிறேன்.
இட்லி பூரி, இட்லி பூரி.
அம்மா, பூரியாச்சும் வாங்கிதாம்மா. அத்தை, எனக்கும் பூரி வேணும். மோனி, உத வேணுமா? அப்ப அத்தா வீட்டுல செஞ்ச சாப்பாடே இருக்குல்ல, பூரி கேக்குற, உத போடுவ பத்துக்க. ஏ சருமி, உன்னால மோனி திட்டு வாங்குறா பாரு. அவளை ஏமா திட்டுற? எல்லாம் என் வீட்டுல இருக்கு பாரு, அதை சொல்லணும். அதை புலந்தா எல்லாம் சரியா போயிடும்.
பூரி வாங்கிக்கிறீங்களாமா?
இல்லனே, வேண்டாம். சரி மகி, வீட்ல செஞ்ச சாப்பாடை எடு, எல்லாம் சாப்பிடுவோம். ஆ சரிக்கா, இதோ இப்பவே எடுக்கிறேன். இவங்களை விட்டா போற வர்றதெல்லாம் கேட்பாங்க. நம்ம வீட்ல செஞ்ச சாப்பாடை கொடுத்து தூங்க போடுறது தான் நல்லது. சரி வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம். சரி வா மகி, பசங்களை படுக்க போட்டுட்டு தூங்கலாம்.
என்னது, அடுத்த ஸ்டாப் திருநெல்வேலியா?
என்னது, அடுத்த ஸ்டாப் திருநெல்வேலியா? மகி, பசங்களெல்லாம் எழுப்பு. என்னது, திருநெல்வேலி வந்துட்டா? ஏ சதீஷ், சர்மி, எந்திரிங்க, வாங்க போய் இறங்குவோம். அப்பாடா, திருநெல்வேலி வந்து இறங்கியாச்சு. சரி, இப்போ ஏதாவது டாக்ஸியை பிடிச்சி ரூமுக்கு போயிட வேண்டியதுதான். மது, அது என்ன ஹோட்டல்னு உனக்கு தெரியும்ல? ஆ தெரியுமா.